Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th old book first டேர்மில் தேர்ட் யூனிட்டுக்கான உரைநடை பகுதி பார்க்க போகிறோம். இந்த பாடத்தோட பேர் வந்து என்ன அப்படின்னா ஆராரோ ஆரிரரோ அப்படின்றத அந்த உரைநடைக்கான ஹெட்டிங். ஓகேவா? இதில் என்ன நமக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம் அல்லது நாட்டுப்புற பாடல், வாய்மொழி இலக்கியம்னு நம்ம என்னென்ன பாடல்களை எல்லாம் நம்ம பாடிட்டு இருந்தாங்களோ நம்ம முன்னோர்கள், அதை பற்றின ஒரு பாடம் தான். அந்த பாடல்களை இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து படிக்கணுமா, அவ்வளோ இம்பார்ட்டண்டானா? ஆமாம், படிச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா லாஸ்ட்டாக நடந்த GROUP 2ல நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே நிறையா வந்து ஈஸியான கொஸ்டின் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ஆன்சர் மேக்ஸிமம் வந்து தப்பாக போட்டிருந்தாங்க. என்ன கேள்வி அது? என்ன கேள்வி அப்படின்னா தாய் மாமா என்ன வேட்டி கட்டிட்டு வந்தாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இது GROUP 2 எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாய் மாமா கட்டிட்டு வந்த வேட்டி பட்டு வேட்டியா, மல்லு வேட்டியா, சந்தன வேட்டியா, துவை வேட்டியா அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்குரிய ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா துவை வேட்டி அப்படின்றதான் அதுக்குரிய ஆன்சர். அப்போ நமக்கு இந்த பாடல்களில் இருந்து கூட நமக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ இந்த நாட்டுப்புற பாடல், இந்த வாய்மொழி இலக்கியம், இந்த வார்த்தைகளையுமே நம்ம மனப்பாடம் பண்ண தேவையில்லை. என்ன அவங்க வந்து பாடியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா GROUP 2க்கே நமக்கு அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து வருது. ஸோ இந்த பாடத்தை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து படிச்சுக்கலாம். பாடல்களாக நம்ம ரீட் பண்ணிக்கலாம். முக்கியமான பாயிண்ட் உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ கண்ணே கண்மணியே ஆறடிச்சு நீ அழுத அடிச்சார சொல்லி அழு ஆறாரோ ஆரிரரோ அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து தாலாட்டு பாடுறாங்க. குழந்தை அழுகுது. அது தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அழுகலாம், வர்றதுக்கு அழுகலாம், பசிக்கு அழுகலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குழந்தை அழுகுது. ஆனால் அவங்க அம்மா தூங்க வைக்கிறப்ப என்ன சொல்கிறாங்க, உன்னை யாரோ அடிச்சிட்டாங்க, அதனால தான் நீ அழுகுற, அது யாருன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து குழந்தைகிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏமாற்றி பாட்டு பாடி அதை தூங்க வைக்கிறாங்க. ஓகேவா? அதான் நமக்கு வந்து பாட்டா வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது நம்ம எல்லாருமே கேட்ட பாட்டு தான். ஏன்னா குழந்தைகளை வந்து தூங்க வைக்கிறப்ப இந்த வார்த்தைகளை உச்சரித்து நம்ம என்ன செய்வோம்னா தூங்க வைப்போம். நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் பாருங்களேன். ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருக்கும் இன்னொருவர் அப்படியே மனத்தில் வாங்கி தானும் பாடி பாடி பழகி விடுகிறார். இப்படி தாளில் எழுதாத பாடல் தான் நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இன்னைக்கு வந்து பாடல் சினி ஃபீல்டில் பார்க்குறோம் அப்படின்னா எல்லாத்தையும் எழுதி வச்சு அதை கம்போஸ் பண்ணி எக்கச்சக்கமான வேலைகள் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அந்த நாட்டுப்புற பாடல் அப்படின்றது கிடையாது. எழுதி வைக்க மாட்டாங்க, மனப்பாடம் பண்ணியிருக்க மாட்டாங்க. வாயில என்ன வருதோ அந்த இடத்துல என்ன சுச்சுவேஷனோ அதுக்கேற்ற மாதிரி பாடக்கூடிய பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல். ஒருத்தர் பாடுறதை வச்சு அதை கேட்டு அப்படியே பாடுறது, மனசுல வச்சு பாடுறது, அதில் முன்ன பின்ன இருக்கலாம், வார்த்தைகள் மாறலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடல் தான் நாட்டுப்புற பாடல். ஓகேவா?
எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகிற பாட்டு நாட்டுப்புற பாட்டு என அழைக்கப்படுகிறது. இதேபோல் எழுதப்படாத எல்லாருக்கும் தெரிந்த கதைகளும் உண்டு. இவற்றை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கதைகள் வந்து நம்ம கேட்குறோம். சின்ன வயசுல இருந்து நம்ம ஒவ்வொரு கதைகளை வந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லி வளர்க்குறோம். அதுல நிறைய கதைகள் வந்து எங்கேயுமே எழுதப்படாத கதைகளா இருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய கதைகளையும் வாய்மொழி இலக்கியம் அப்படின்றத சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனாலுமே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வந்து ஒரு கதையா வந்து சொல்றோம். இது எல்லாமே வாய்மொழி இலக்கியம். அதே மாதிரி பாட்டா இருந்துச்சுன்னா வாய்மொழி பாட்டு அல்லது நாட்டுப்புற பாட்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்து நமக்கு நிறைய பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து அதை நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து இந்த நாட்டுப்புற பாடல் அப்படின்றது இருக்கா அப்படின்னா எல்லா இடங்களையும் கிடையாது. ஆனால் இல்லாமலும் இல்லை இந்த நாட்டுப்புற பாடல்ன்றது. அதுக்கு மேலே இன்னைக்கு ட்ரெண்டாக எப்படி மாறிடுச்சு அப்படின்னா கானா பாடல் அப்படின்னு சொல்லி சென்னை பக்கங்களெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. கானா பாடல் இதுவே இன்னைக்கு பயங்கர ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு நாட்டுப்புற பாடல்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது இன்னைக்கு எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா கானா பாடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாடல் கொடுத்துருப்பாங்க. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏ வேகலை, அடுப்பு எரியலை நான் வேகலை, அடுப்பே அடுப்பே ஏ எரியலை, மழை பெய்தது நான் எரியலை, மழையே மழையே ஏன் பெய்த, புல்லு வளர நாம் பெய்தேன், புல்லே புல்லே ஏ வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்றாய், மாட்டுக்காரன் அவிழ்த்து விட்டான் நான் தின்றேன், மாட்டுக்காரா மாட்டுக்காரா ஏன் அவிழ்த்து விட்ட, குழந்தை அழுதது நான் அவிழ்த்து விட்டேன், குழந்தை குழந்தை ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புற்றிலே கால் வச்சா நான் சும்மா இருப்பேனா. இது வந்து நம்ம எதுவுமே மனப்பாடம் பண்ணணும்னு தேவையில்லை. அப்படியே ஒரு கதையவே ஒரு பாட்டு மாதிரி பாடுறாங்க. ஒரு குழந்தை எறும்பு புத்துல கால் வச்சிருச்சு, அந்த எறும்பு கடிச்சிருச்சு. அந்த குழந்தைகிட்ட இருந்து அப்படியே கேள்வி கேட்குற மாதிரி வந்து, அதாவது ஒரு கொலக்கட்டையை வேக வைக்கிறப்ப அந்த கொலக்கட்டை வேகலை, அதுக்கு ரீசன் சொல்லி தொட்டு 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 வர்றப்ப ஒரு கதை மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி வரக்கூடிய பாடல்களை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கீழே வந்துருங்க. ஒருவர் பாடியது போல அப்படியே இன்னொருவர் பாடுவது இல்லை. இது நாட்டுப்புற பாடல்களின் தனிச்சிறப்பு. இப்போ நம்ம இப்போ சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எப்படி பாடியிருக்காங்களோ அதே மாதிரி பாட சொல்லுவாங்க. அந்த உச்சரிப்பு, அந்த இடத்துல நிறுத்த வேண்டியது, அந்த டைமிங் எல்லாமே வந்து நோட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நாட்டுப்புற பாடல் அப்படின்றது கிடையாது. ஒருத்தவங்க பாடின மாதிரியே பாடணுன்ற அவசியம் வந்து கிடையாது. அதுதான் வந்து நாட்டுப்புற பாடலுக்கான ஒரு தனி சிறப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நாட்டுப்புற பாடல்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஒரு 7 வகையாக வந்து பிரிக்கலாம். இது வந்து ஒரு தடவை கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க நமக்கு TNPSCலயே. எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா 7 வகையாக பிரிக்கலாம். என்னென்ன? தாலாட்டு பாடல்கள், தொழில் பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், சடங்கு பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள் அப்படின்னு சொல்லி 7 வகையாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்றது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தில் இது மட்டும் தான் நம்ம படிக்கிற மாதிரியே இருக்கும்.
பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். வீட்டில் குழந்தை பிறந்துருச்சு அல்லது குழந்தை கொஞ்சம் ஓரளவுக்கு தொட்டில தான் படுத்து தூங்குது அப்படின்னா அப்போ பாடக்கூடிய பாட்டு தாலாட்டு பாடல். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு பாடுவது விளையாட்டு பாடல். விளையாட்டு பிள்ளைகளுக்கு பாடுறது விளையாட்டு பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக இந்த வயல்வெளிகள்ல அல்லது வேலை செய்யற இடங்கள்ல பாடக்கூடிய பாடல் தொழில் பாடல். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல் அல்லது கொண்டாட்ட பாடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாமி கும்பிட்றப்ப பாடக்கூடிய பாட்டு வழிபாட்டு பாடல். இறந்தவங்களுக்கு பாடுறது ஒப்பாரி பாடல். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. கொழும்புல கூடாரம் உங்க மாமா கொத்தமல்லி வியாபாரம். இது கூட நமக்கு கேட்கலாம். கொழும்புல இருக்கப்போ உங்க மாமா என்ன வேலை பார்த்தாரு அப்படின்ற மாதிரி கூட. ஓகேவா? எதையுமே நம்ம வந்து விட்டுற வேணாம். கொழும்புல கூடாரம் உங்க மாமா கொத்தமல்லி வியாபாரம். கொத்தமல்லி வித்தெடுத்து உங்க மாமன் கொலுசு பண்ணி வாராராம். மதுரையிலே கூடாரம் உங்க மாமா மல்லிப்பூ வியாபாரம். மல்லிப்பூ பூவெடுத்து உங்க மாமா மாலை பண்ணி வாராராம். இதுக்கிடையில ஆரிரோ ஆறாரோன்னு அவங்க அம்மா வந்து பாடுறாங்க. தாய் மாமாவை வச்சு அண்ணன் தம்பி பெருமைகளை சொல்ற மாதிரி அந்த அம்மா வந்து பாட்டு வந்து பாடுறாங்க. ஓகேவா? அடுத்து சாஞ்சாடம்மா சாஞ்சாடு, சாயை கிளியே சாஞ்சாடு, குத்து விளக்கே சாஞ்சாடு, கோவில் புறாவே சாஞ்சாடு, மானே மயிலே சாஞ்சாடு, மாடப்புறவே சாஞ்சாடு அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைக்கு விளையாட்டு காட்டுறப்ப அவங்க பாடுறாங்க. வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கையருவா சொல்லி எடிச்சிருவா இப்போ சுழட்டுதடி நெல்கதிரே அப்படின்னு சொல்லி இது ஒரு பாடல் வந்து பாடுறாங்க. இது வந்து என்னன்னா தொழில் செய்யறப்ப பாடக்கூடிய பாடலாக இருக்கு. அடுத்து சோச்சோ அழுக்கு துணி, சோச்சோ அடிச்சு துவைச்சு, சோச்சோ இறுக்கி புழிஞ்சு, சோச்சோ காய போடு சோச்சோ அப்படின்னு சொல்லி துணி துவைக்கிறப்ப அவங்க வந்து களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடக்கூடிய ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விழிப்புணர்வு பாடல்களுமே நாட்டுப்புற பாடல்கள்ல இருக்கு. அது என்னன்றதை பார்க்கலாம். ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டானாம் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளக்காரன். ஓகேவா? இது வந்து எல்லாம் எப்போ அப்படின்னா நம்ம நாடு அடிமைத்தனத்துல இருந்தப்ப சுதந்திரத்திற்காக நம்ம போராடிட்டு இருந்த காலத்துல பாடப்பட்ட பாட்டு தான் இந்த பாட்டெல்லாம். அதாவது என்ன சொல்றாங்க, இந்த நாடு நம்மளோட நாடு, இந்த நாட்டுல வெள்ளைக்காரவங்க வந்து இருந்துக்கிட்டு நம்மளையே அடிமையாக்கி நம்மளோட விளைபொருட்களை அவங்க விற்று அவங்க பணம் சம்பாரிச்சதை தான் இங்கே நமக்கு பாடலா பாடி காமிச்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்துச்சாம், ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு பூ பூத்துச்சாம். இந்த மாதிரி பாடல்கள்லாம் இன்றைக்குமே நம்ம பாடி விளையாடிட்டு இருக்கோம். இது மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். கவுண்டிங் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும். நிறைய விஷயங்களும் இந்த நாட்டுப்புற பாடல்கள் மூலமாகவே அப்போ வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை தான் நமக்கு வந்து பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. இது நாட்டுப்புற பாட்டு தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட வேணாம். ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், GROUP 2ல நமக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ லைன் பை லைன் எல்லாத்தையுமே நம்ம தமிழை வந்து படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த பாடத்துக்கான புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். புறவய வினாக்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று, கோடிட்ட இடத்தை நிரப்புக.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு டேஸ் எனப்படும். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு தாலாட்டு எனப்படும். தாலாட்டு. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்குரியது என்னது? தாலாட்டு. நெக்ஸ்ட், ஏட்டில் எழுதாத பாடல்தான் டேஸ் எனப்படுகிறது. ஏட்டில் எழுதாத பாடல் எது அப்படின்னா வாய்மொழி இலக்கியம் அல்லது நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஏட்டில் எழுதாத பாடல் நாட்டுப்புற பாடல் என அழைக்கப்படுகிறது. தேர்டு கொஸ்டின், வாய்மொழியாக பரவும் நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் டேஸ் என்று கூறுவர். வாய்மொழியாக பரவும் நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் வாய்மொழி இலக்கியம் என கூறுவர். என்னன்னு சொல்லுவாங்க? வாய்மொழி இலக்கியம் என கூறுவர். ஃபோர்த் கொஸ்டின், களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது என்ன பாடல் அப்படின்னா அது வந்து தொழில் பாடல். நெக்ஸ்ட், கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் டேஸ் கூட நாட்டுப்புற பாடல்தான். என்ன பாடல் இதுக்கு ஆன்சர் வரும்? கானா பாடல். சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் கானா பாடல் கூட நாட்டுப்புற பாடல்தான். ரெண்டாவது கொஸ்டின், சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல் என்ன பாடல் அப்படின்னா வழிபாட்டு பாடல். சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல் வழிபாட்டு பாடல். இவ்வளோதான் இதுக்குரிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஓகேவா? இப்போ பார்த்த அந்த சின்ன பகுதியிலிருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுப்புற பாடல்கள் எத்தனை வகைப்படும்? நாட்டுப்புற பாடல்கள் எத்தனை வகைப்படும்? ரெண்டாவது கொஸ்டின், கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது, கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு பாடுவது என்ன பாடல்? கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு பாடுவது அல்லது வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது என்ன பாடல்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இருந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.